தமிழ் வந்து எவ்வளோ பழமையானது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். ரொம்ப பெரிய சிவலிங்கமாக இருக்குது. கிபி 750 உள்ளதா இப்போ அந்த தமிழை நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறதே வந்து அவருக்கு அந்த கயிறு முதல் கொண்டு ஃபேஸு, நாடி, உதடு, மூக்கு, கண்ணு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம Tenkasi மாவட்டத்தில் இருக்கிற பழமையான குடவரை கோயில் தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். முற்கால பாண்டியர்கள், அதாவது கிபி 750 கட்டப்பட்ட ஒரு குடவரை கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பாருங்க. இங்க கோயில் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம Tenkasi மாவட்டம் திருமலாபுரத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இதுதான் வர்ணாச்சி மலை. இங்கதான் இந்த குடவரை கோயில் வந்து இருக்குது. இந்த பக்கம் இருக்க கோயில் வந்து முழுசா வந்து முழுமையடைஞ்ச கோயில். இன்னொன்னு அந்த பக்கம் இருக்குது, அது வந்து அறகுறையில இருக்கிறதுனால அதுக்கு வந்து போக இப்போதைக்கு அளவு பண்ணல. இங்க இருக்க கோயில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இது வந்து கோயில் வந்து வர்ணாச்சி மலை, நம்ம Tenkasi மாவட்டம் திருமலாபுரத்துல இருக்கு. தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வழியாக தான் நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது கோயில். அப்படியே அங்கே பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். கரெக்டாக மலையை அதுக்கேற்ற மாதிரி ஷேப் பண்ணி, அதுக்கு உள்ள ஒரு ஷேப் பண்ணி, நில மாதிரிலாம் ஒன்று ரெடி பண்ணி, அதை ரெண்டு தூண்லாம் வச்சு உண்மையாகவே மிரட்டி விட்டுருக்காங்க. முற்கால பாண்டியர்கள் உருவாக்கின கோயிலுக்கு இப்போ நம்ம வரோம். நினச்சி பாருங்களேன், இந்த கோயிலுக்கு வந்து ராஜாலாம் வந்திருப்பாங்க. இப்போ ராஜா வந்த இடத்துல நம்ம நிற்கும் அப்படிங்கிறதே வந்து ஒரு பூரிப்பு மிக்க ஒரு இடம்தான். இங்கே நிற்கும் போதே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு ஏதோ பாசிட்டிவ் வைப்பில் நம்ம அப்படியே உள்ளே தள்ளுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நல்லா இருக்கு. பாருங்க, கல் ஒவ்வொன்று எவ்வளோ சைஸ் பெருசாக இருக்குது, இங்கே பிடிக்கவே முடியாது அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. நல்லா இருக்கு உண்மையாகவே. கம்பிலாம் வந்து இப்போ கவர்மெண்ட் கிட்ட போனதுக்கப்புறம் தான் இது ரெடி பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்டீல் படிக்கட்டெல்லாம். உண்மையாக நினச்சி பாருங்களேன், ஒரு பாண்டிய மன்னர் இந்த இடத்துல நின்றுட்டு ஒருத்தரை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணால் நமக்கே அந்த ஒரு பூரிப்பு, ஒரு புல்லரிப்பு இருக்கும். ஒரு ராஜா நின்ன இடத்துல இப்போ நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு தனி சிறப்பாக தான் நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு. வாங்க கோயிலுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ கோயில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல வந்து நம்ம சிவலிங்கத்தை பார்க்குறோம். உண்மையாகவே ரொம்ப பெரிய சிவலிங்கமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. ஃபுல்லாகவே இந்த மலையை குடஞ்சி செதுக்குன ஒரு சிவலிங்கம். சிவலிங்கம் வந்து கரெக்டாக கிழக்க பார்த்து இருக்காங்க. இது வந்து நம்ம செவ்வக வடிவில், அரை செவ்வக வடிவில் இருக்கு. உள்ள வந்து கோயிலே வந்து எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சிலையுமே வந்து நம்ம மலையை வந்து குடஞ்சி ரெடி பண்ண இது. இதில் ஒன்று கொஞ்சம் சொதப்பினாலும் சொதப்பிடும். ஆனால் அது எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பாரம்பரியம் எப்படி கட்டிடக்கலையில எல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து விநாயகர் இருக்காரு. அதுக்கப்புறம் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெருமாள் வந்து இருக்காரு. 4 கிரகத்துல 2 இதுல வச்சுட்டோம், 2 கையை வந்து தொடையில வச்சோம். அதை 2 பேரும் வந்து வணங்குற மாதிரியும் வச்சிருக்காங்க. சிலையை பாருங்க, எவ்வளோ சூப்பரா ஒவ்வொரு ஃபேஸையுமே நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்க பார்த்தா இது மலையில பண்ணாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா வெளியில இப்போ யாராலையும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அதில் போட்டிருக்க அந்த கயிறு முதல் கொண்ட ஃபேஸ் எங்க இருக்க நாடி, உதடு, மூக்கு, கண்ணு எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க பார்க்கும்போதே நமக்கு தெரியும் எல்லாமே அந்த மலையை குடஞ்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. ஓகே, சூப்பரா இருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாலே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கிடையாது. அதுலேயும் அவங்க அந்த தூணுக்கு இன்னொரு தூண் பண்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இது பாதி உள்ள இருக்க மாதிரி பாதி வெளியே இருக்க மாதிரி இருக்கு. நல்லா இருக்கும் உண்மையாவே பார்க்கறதுக்கு. நந்தி இருந்தது இந்த இடத்துல முன்னாடி வந்து நந்தி இருந்தது.
ஆமாம்.
ஏதோ ஒரு இஷ்யூனால அது வந்து எடுத்துட்டாங்க, ஏன்னு தெரியல. தாமரை மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. 2 தூண்லேயும் சேம் அதே பிளேஸ்ல அதுதான் இருக்கு. இதுலேயும் தமிழ்ல கல்வெட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு பதிலாக இங்கே வந்து நமக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே தெரியுது. தமிழ் வந்து எவ்வளோ பழமையானது அப்படிங்கிறது நீங்கள் வந்து இதை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். இது வந்து எப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிபி 750வது வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முற்கால பாண்டியர் காலத்துல உள்ளது. அதுவும் நம்ம தமிழை, நம்ம தாய்மொழி தமிழை அப்படிங்கும்போது அதை நான் இப்போ பேசுறேன். கிபி 750 உள்ளதை இப்போ அந்த தமிழை நம்ம பேசுறோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு ரொம்ப பெருமையான விஷயம் தான். இதெல்லாம் வந்து உண்மையாவே.